நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. குவாரிகள் உள்ளது. அதில் நூற்றி எண்பது குவாரிகள் தான், நூற்றி ஐம்பது நூற்றி எண்பது குவாரி தான் அனுமதி பெற்றது. மற்ற எல்லாமே சட்டவிரோத குவாரிகள் தான். இந்த சட்டவிரோத குவாரிகள் மீது எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. இதனால் இங்கே நம்ம மாவட்டத்தில் மட்டும் கடந்த இரண்டு ஆண்டுகளில் கோடங்கிபாளையம் கிராமத்தில் மட்டும் எஸ்டி கல்குவாரி, சிவகுமார் கல்குவாரி, விஜயலட்சுமி கல்குவாரி மற்றும் ராஜேந்திரன் கல்குவாரியில் வெடிச்சம்பவம் நடந்தது. இங்கே பல்லடம், இங்கே ஊத்துக்குழி மொரட்டுப்பாளையத்தில் உதயகுமார் கல்குவாரி நடந்தது. அதே போல காங்கேயம் பகுதியில் நடந்தது. இப்படி பல சம்பவங்கள் நடந்தும் இந்த சம்பவங்கள் மத்திய அரசினுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய டிஜிஎம்எஸ் என்று சொல்லக்கூடிய Director General of Mines and சேஃப்டிக்கு தகவலே சொல்லப்படாமல் மறைக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, இங்கே உள்ள இந்த சட்டவிரோத குவாரிகள் செயல்பாட்டால் எந்த நேரத்திலும் இந்த கடுமையான வெப்பத்தின் காரணமாக இங்கே பல்வேறு வெடி விபத்துகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எனவே அரசு அனைத்து குவாரிகளையும் ஆய்வு செய்து சட்டவிரோத வெடிமருந்து நடமாட்டத்தின் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏற்கனவே நான்கு கோரிக்கைகளை முன்வைத்து பல்லடம் கோடங்கிபாளையத்தில் உழவர் போராளி விஜயகுமார் அவர்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருந்தார். நேற்று தமிழ்நாடு அரசின் இயற்கை வளம் மற்றும் அரசு கூடுதல் செயலாளர் பணிந்த ரெட்டி அவர்கள் அவர் விஜயகுமார் அவர்களை வருகின்ற ஆறாம் தேதி அவருடைய மேல்முறையீட்டிற்காக நேரில் சென்னை தலைமைச் செயலகத்தில் விசாரிப்பதாக தெரிவித்திருப்பதால் நேற்று உண்ணாவிரதம் அந்த கோரிக்கையின் அடிப்படையில் முடிவு செய்யப்பட்டது. ஆனால் ராமகிருஷ்ணன் கல்குவாரி ஏற்கனவே தொண்ணூத்தி மூணு கோடி ரூபாய்க்கு சட்டவிரோதமாக கற்களை எடுத்ததற்கு பத்து கோடி மட்டும்தான் அபராதம் போடப்பட்டுள்ளது. மேலும் அது எட்நூத்தி நாற்பத்தி எட்டு டன் அந்த குவாரி வந்து சட்டவிரோதமான வெடிமருந்தை பெற்றுத்தான் இந்த அதிகப்படியான கனிமங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது என்று அரசே தெரிவித்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் விவசாயி விஜயகுமார் மீது போலி பத்த பாண்டுல அவருடைய கையெழுத்தை போலியா போட்டு ரெண்டு பக்கம் கோவையிலும் திருச்சியிலும் வழக்கு போட்டிருக்காங்க. இதை அந்த போலி கையெழுத்து போட்டது நடவடிக்கை கோரி அவர் மூன்று மாதத்துக்கு முன்னாடி புகார் கொடுத்தும் இன்று வரை நடவடிக்கை இல்லை. எனவே இந்த மூன்று கோரிக்கைகளை நடைமுறைப்படுத்த கோரியும் ரெண்டாயிரத்தி இருபதில் கனிம இயக்குனர் நிர்மல்ராஜ் அவர்கள் இந்த ராமகிருஷ்ணன் கல்குவாரி மீது கிரிமினல் வழக்கு தொடர வேண்டும் என்ற உத்தரவை நடைமுறைப்படுத்தாமல் இருப்பதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அதை திருப்பூர் மாவட்ட நிர்வாகம் செயல்படுத்த வேண்டும் என்று கோரி இன்று தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக இன்று உண்ணாவிரத போராட்டம் தொடங்க உள்ளோம். இந்த போராட்டத்தில் தமிழ்நாடு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்கம், சட்டவிரோத கல்குவாரி இயக்கம் பல்வேறு தோழமை அமைப்புகள் பங்கெடுத்துக் கொண்டுள்ளோம். இந்த கோரிக்கை நிறைவேறும் வரை இந்த தொடர் உண்ணாவிரதம் தொடர்ந்து நடைபெறும். முகிலன், ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு.